بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. عن أبي عباس عبد الله بن عباس رضي الله عنهما قال، அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. கால, அவர்கள் சொன்னார்கள், குன்து, நான் இருந்தேன், ஹல்ஃபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நான் இருந்தேன். யௌமன், ஒரு நாள், அதாவது ஒரு வாகனத்தில் ரசூலுல்லாவுக்கு பின்னாடி அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. நபி அவர்களுக்கு பின்னால் நான் இருந்தேன். ஃபகால, நபி அவர்கள் சொன்னார்கள், யா குலாமு, சீக்கிரமா, யா குலாமு என்ன அர்த்தம்? குழந்தையே. ஏன்னா அந்த நேரத்தில் பலவிதமான கருத்து. ஒன்று, ஒரு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுக்கு ஒம்பது வயசுன்னு சொல்கிறாங்க, சில அறிவிப்புகளில் ஏழு வயசு, பத்து வயசு, இதுக்குள்ளே தான் அவங்களுடைய வயசே இருந்துச்சு. அப்போ அதனால் ரசூலுல்லாஹ் யா குலாமு, மகனே, குழந்தையே, இன்னி ஓ அல்லிமுக கலிமாத்தின், உனக்கு சில வார்த்தைகளை நான் கற்றுக் கொடுக்குகின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரசூலுல்லாஹ். வாழ்க்கையில் பயனுள்ள சில வார்த்தைகளை நான் கற்றுக் கொடுக்கிறேன். இருக்கா பேப்பர்? இருக்கா பேப்பர்? இல்லைல்ல, இல்லைல்ல நேமத்து. அல்லிமுக கலிமாத்தின், உனக்கு சில வார்த்தைகளை நான் கற்றுக் கொடுக்கிறேன். யஹ்ஃபலில்லாஹ, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பார்த்து? யஹ்ஃபலில்லாஹ என்ன அர்த்தம்? அல்லாவை நீ பாதுகாத்துக்கொள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் ஏவிய விஷயங்களை எடுத்து நடப்பதை கொண்டும் அல்லாஹ் தடுத்த விஷயங்களை தவிர்ந்து கொள்வதை கொண்டு நீ பாதுகாத்துக்கொள். அல்லாஹ் எப்படி பாதுகாக்கிறது? அல்லாஹ் பாதுகாக்கப்படவன், அவன் தான் எல்லாரையும் பாதுகாக்கக்கூடியவன். அப்ப ரசூல்லா யஹ்ஃபலில்லாஹ, நீ அல்லாவை பாதுகாத்துக்கொள் அப்படின்னு சொன்னாங்கண்டா, அல்லாஹ் ஏவிய ஏவல்களையும் அல்லாஹ் தடுத்த நவாஹி, அவாமிர் நவாஹி கே என்னது அந்த அவாமிர் நவாஹி ரெண்டையும் என்ன செய், நீ பேணி பாதுகாத்துக்கொள்னு அர்த்தம். அல்லாஹ் அதான் அல்லாவை பாதுகாக்கிறது.
புரிஞ்சா? அப்ப யஹ்ஃபலில்லாஹ, நீ அல்லாஹ்வை பாதுகாத்துக்கொள். அதாவது அல்லாஹ் ஏவிய ஏவல்களை, அல்லாஹ் தடுத்த விஷயங்களை பேணுவதை கொண்டு நீ அல்லாஹ்வை பாதுகாத்துக்கொள். அப்படி நீ அல்லாஹ்வை பாதுகாத்தேனா அல்லாஹ் என்ன செய்வான்? யஹ்ஃபல்க, உன்னை பாதுகாப்பான். உன்னை பாதுகாப்பான். இந்த துன்யாவிலும் பாதுகாப்பான், மறுமையிலும் பாதுகாப்பான், சோதனையிலிருந்து பாதுகாப்பான். ஆனா நீ எதை பாதுகாக்கணும்? நீ அல்லாஹ்வுடைய ஏவல்களையும் அல்லாஹ் தடுத்த விஷயங்களையும் நீ பேணி பாதுகாக்கணும். ஏவலை எடுத்து நடக்க வேண்டும். அல் இம்திசாலு பில் அவாமிர் வல் இஜ்தினாபு அனின் நவாஹி. மா மான தக்வா, தக்வாவுக்கு டெஃபினேஷன் என்ன அப்படின்னு கேட்டால் இரையச்சம்ன்றது நம்ம சொல்லக்கூடிய அர்த்தம். தஃசீர்ல என்ன அர்த்தம் சொல்றாங்க? அல் இம்திசாலு பில் அவாமிரி வல் இஜ்தினாபு அனின் நவாஹி வ தர்க்கு ஷுபஹாத். அல்லாஹ் ஏவியதை எடுத்து நடப்பது, தடுத்ததை தவிர்ந்து கொள்வது, சந்தேகமான விஷயத்தை விட்டு விடுவது, இதுக்கு பேர் தான் தக்வா. புரிஞ்சா? தக்வாவுடைய வரையறை என்ன, டெஃபினேஷன் என்னன்னா இதை தான் எழுதணும். அல் இம்திசாலு பில் அவாமிர் வல் இஜ்தினாபு அனின் நவாஹி வ தர்க்கு ஷுபஹாத். அப்ப நீ அல்லாவை பாதுகாரு, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். சோதனைகளிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து, பிரச்சனைகள்லேருந்து, எல்லாத்துலேருந்தும் அல்லாஹ் இந்த துன்யாலையும் சரி மறுமையிலையும் சரி அல்லாஹ் உன்னை என்ன செய்வான்? பாதுகாப்பான். புரிஞ்சா? ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மன் அமில சாலிஹன், சூரத்து நஹல்ல தொண்ணூத்தி ஏழாவது வசனமா அல்லாஹ் சொல்றான், யா ஆண்களிலிருந்தும் பெண்களிலிருந்தும் யார் நல் அமல்களை செய்கிறாரோ, மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா, ஆணிலிருந்தும் பெண்ணிலிருந்தும் யார் நல் அமல்களை செய்கிறாரோ, சாலிஹான அமல்களை செய்கிறாரோ, வஹுவ முஃமினுன், அவர் ஈமான் கொண்டவராக இருக்கிற நிலையிலே சாலிஹான அமல் செய்தால், ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபத்தன், தூய்மையான வாழ்க்கையை அவரை நாம் வாழ வைப்போம் நல்லா சொல்றோம். ஏங்க பயப்படுற? நம்ம என்ன தப்பா செஞ்சோம்? மார்க்க விஷயம் தானே, கரெக்டாக தானே இருக்கிறோம், எதுக்கு நம்ம பயப்படணும்? ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபத்தன், தூய்மையான வாழ்க்கையை நாம் அவரை வாழ வைப்போம்ன்றான். அப்ப ஈமான் கொண்ட நிலையிலே சாலிஹான அமலை செய்யக்கூடியவர்களாக நாம் இருந்தால் அல்லாஹ் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வைப்பேன்றான்.
தூய்மையான
ஹயாத்தன் தய்யிபத்தன், ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபத்தன். சொல்ல புரிஞ்சா? அப்ப யஹ்ஃபலில்லாஹ. அப்ப இப்னு அப்பாஸ் சின்ன புள்ள, ஏழு எட்டு வயசு பிள்ளைக்கு நசீஹத் செய்யறாங்க ரசூலுல்லாஹ். எவ்வளவு அழகான நசீஹத் பாருங்க. என்ன சொல்றாங்க?
யஹ்ஃபலில்லாஹ, நீ அல்லாவை பேணி பாதுகாரு, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அடுத்த ரசூலுல்லாஹ் மறுபடியும் சொல்றாங்க, யஹ்ஃபலில்லாஹ, நீ அல்லாவை பாதுகாத்துக்கொள். அப்ப அல்லாவை நீ பாதுகாத்த என்ன ஆகும்? தஜிதுஹு, அந்த அல்லாவை நீ பெற்றுக்கொள்வாய். துஜாஹக, உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வாய். உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வாய்னா என்ன? நீ நெருங்கிருவ அல்லாட்ட, நீ அல்லாட்ட பேசுறவனா ஆயிருவ, நீ சொன்னோன்னு அல்லாஹ் கேட்கறவனா ஆயிருவான், இறைநேசர்களா நீ ஆயிருவ. அப்ப நீ அல்லாவை பாதுகாத்தால் அல்லாவை நீ எப்படி பெற்றுக்கொள்வாய்? உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வாய். உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வாய்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு நீ அல்லாவோட நெருக்கமாயிருவ. புரிஞ்சா? இறைநேசர்களை பத்தி ஹதீஸுல் குதுசில வருதே, அவர்கள் கேட்டால் அல்லாஹ் உடனே பதில் அளிப்பான், அவர்கள் பாதுகாப்பு தேடினால் அல்லாஹ் உடனே பாதுகாப்பு அளிப்பான். புரிஞ்சா? அப்ப அந்த அந்தஸ்துக்கு நீ போயிருவ. அப்ப தஜிதுஹு, நீ அவனை பெற்றுக்கொள்வாய். அல்லாவை எங்க பெற்றுக்கொள்வாய்?
உனக்கு முன்னால்
உனக்கு முன்னால் நீ பெற்றுக்கொள்வாய். உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வாய்னா நீ அந்த அளவுக்கு நீ அவன் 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 உன்னிட்ட நெருங்கிடுவான். புரிஞ்சா? ம் வருதில்ல, மன் ஆதாலி வலியன் ஃபக்கத் ஆதன்துஹு பில் ஹர்ப். அடுத்து என்னது? மா மா தக்கர்ரப இலைய அப்துன் பிஷையன் அஹப்ப இலைய மிம்மா இஃப்தரல்து அலைஹி வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய மின் நவாஃபிலி ஹத்தா உஹிப்பஹு ஃபைதா அஹ்பப்துஹு குன்து சமாஹு அல்லதி யஸ்மஉ பிஹி வ பஸரஹு அல்லதி யுப்சிரு பிஹி வ யதஹு அல்லதி ரிஜ்லு வ யதஹு அல்லதி யப்துஷு பிஹா வ ரிஜ்லஹு அல்லதி யம்ஷி பிஹா. ஒரு அடியான் என்னை நெருங்க வேண்டுமென்றால் அவன் நெருங்குவதற்கு ஃபர்லை தவிர ஒரு பிரியமான ஒரு விஷயம் கிடையாது இந்த உலகத்தில். இப்போ முதல்ல ஃபர்லு ஃபர்லு செய்ய கரெக்டாக செய்ய ஆரம்பித்தாலே அல்லாஹ்வோட நெருக்கம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப அல்லாஹ்வோட நெருங்கணும்னா ஃபர்லோட நஃபீலை செய்ய ஆரம்பிச்சிடணும். சுன்னத்தை கரெக்டாக தொழுகணும், எதெல்லாம் நஃபீலான வணக்கங்கள் இருக்கோ அதை கரெக்டாக செய்யணும், நஃபீலான இபாதாத்துகளை செய்யணும், சுன்னத்துகளை பேணணும். நஃபீலை செய்ய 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 எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்கிறான், ஹத்தா உஹிப்பஹு, அந்த அடியானை நான் பிரியப்பட்டுறேன். ஃபர்லை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருந்தான், அடுத்து நஃபீலை செய்ய ஆரம்பித்தான், செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். என்னைக்கா ஒரு நாள் செய்யலை, என்னைக்கா ஒரு நாள் தஹஜ்ஜத் தொழுகலை, என்னைக்கா ஒரு நாள் சுன்னத் தொழுகலை, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்தில் நான் என்ன பண்ணிடுறேன், ஹத்தா உஹிப்பஹு, அந்த அடியானை நான் நேசித்து விடுகிறேன். ஃபைதா அஹ்பப்துஹு, நான் அவனை நேசித்து விட்டால் குன்து சமஅஹுல்லதி யஸ்மஉ பிஹி, அவன் கேட்கும் கேள்வியாக நான் ஆகிவிடுகிறேன். ஒய் புரிஞ்சா? ஓ பசரஹுல்லதி எபுசிருபி, அவன் பார்க்கும் பார்வையாக நான் ஆகிவிடுகின்றேன். ஓ எதஹுல்லதி எபுதுஷிபி, அவன் பிடிக்கும் கரமாக நான் ஆகிவிடுகிறேன். ஒரு ரிஜிலஹுல்லதி எம்ஷிபி, அவன் நடக்கும் காலாக நான் ஆகிவிடுகின்றேன். என்னடா அது எப்படி ஆகும்? அல்லாஹ் அப்படி ஆகுவானா? இப்போ என்னதான் அர்த்தம் அதுக்கு? என்ன அர்த்தம்? முழு அல்லாஹ்வுடைய உதவி அவன் மேலே வந்துடும், அல்லாஹ்வுடைய நெருக்கம் வந்துடும்.
புரிஞ்சா? அல்லாஹ் அந்த அளவுக்கு அந்த அடியானோட நெருங்கிடுவான். காரணம், அவன் ஃபரலை ஒழுங்கா செய்யறான், அப்புறம் என்ன செய்யறான், நஃபீல கண்டினியூவா செய்யறான். அப்படி செஞ்சுட்டா இந்த அளவுக்கு அல்லாஹ் நெருங்கிடுறான். அடுத்த ஹதீஸில் தொடர்ச்சியா வருது, ஃபைதா சால, அவன் என்னிடத்திலே கேட்டால் நான் உடனே பதிலளிப்பேன். சக்கீலாவுடைய நூனை பதிலளிப்பேன். அவன் என்னிடத்திலே பாதுகாப்பு தேடினால் அவனுக்கு கண்டிப்பாக நான் பாதுகாப்பு தருவேன்னு வலிமார்களை பற்றி வரக்கூடிய ஹதீசுல் குதுசியான சைஹான ரிவாயத், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன் தோபில் ஹர்பிலிருந்து ஆரம்பிக்க, யார் என்னுடைய நேசரை பகைக்கிறாரோ அவரிடத்தில் நான் போர் பிரகடனம் செய்கிறேன் என்றால் அந்த ஹதீஸ் ஆரம்பிக்குது, ஹதீசுல் குதுசி அந்த ஹதீஸ். ஓகேவா? அப்போ யஹ்ஃபலில்லாஹ, அல்லாவை நீ பேணிக்கொள், தஜிது அவனை நீ பெற்றுக்கொள்வாய். எங்க பெற்றுக்கொள்வாய்? துஜாஹக, உனக்கு முன்னால பெற்றுக்கொள்வாய். அடுத்து என்ன சொல்றாங்க இப்போ அப்பாஸ் அலி அல்லாஹ் அவர்கள்ட்ட ரசூலுல்லாஹ், இதா சால்த, நீ கேட்க நாடினால், உனக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குதா, உனக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குதா, ஏதாவது ஹாஜத் இருக்குதா, இதா சால்த நீ கேட்க நாடினால் ஃபஸ் அலில்லாஹ, நீ அல்லாட்டே கேளுப்பா. என்ன கேளு? ஏன்னா சின்ன புள்ள சொல்லி தர்றாங்க, புரிஞ்சா? ஒரு செருப்புடைய வார அருந்தாலும் கூட நீ அல்லாவிடத்துல கேளுன்றாங்க. மனிதர்கிட்ட பக்கம் முஹ்தாஜ் ஆகாத, முழுக்க முழுக்க உன்னுடைய தேவைகளை நீ அல்லாட்ட முதல்ல வை அப்படின்றாங்க. அப்ப அதனால தான் ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட பையத்து வாங்கினாங்க, நிறைய பையத்து வாங்கினாங்க. போருக்கு போனால் திரும்பி ஓடி வந்துடக்கூடாதுன்னு பையத்து வாங்கினாங்க. இப்படி பெண்கள்கிட்ட பையத்து வாங்கினாங்க, உடன்படிக்கை. அதில் ஒரு உடன்படிக்கை சில சஹாபாக்கள்கிட்ட இப்படி வாங்கினாங்க, அல்லாஹ் அல்லாத யார்கிட்டையும் நீ உதவியை கேட்கக்கூடாது, உன் தேவையை யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுன்னு பையத்து வாங்கினாங்களாம். இந்த பையத்து வாங்கினவன் சஹாபாக்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னா, ஒட்டகத்து மேலே ஏறுறாங்க, ஒட்டகத்து மேலே அந்த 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 சாட்டை கீழே விழுந்துருது, மறுபடியும் இறங்கி எடுத்தால் ரொம்ப கஷ்டம். ஆனால் இருந்தாலும் யார்கிட்டையும் அதை கூட கேட்க எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டுறக்கூடாது, இறங்கி எடுப்பாங்களாம். ஏன்னா அல்லாஹ் அல்லாத வேற யார்கிட்டையும் எங்கள் தேவையை கேட்கக்கூடாதுன்னு பையத் செஞ்சுட்டாங்க, உடன்படி அதை முறிக்கக்கூடாதுன்னு இருந்தாங்களாம் சஹாபாக்கள். அதனால தான் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். அப்போ அந்த மாதிரி நிலை. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறாங்க இப்போ அப்பாஸ் ரலியல்லாஹுக்கு மூணாவது நசீஹத்து, இதா சால்த, நீ கேட்டால் நீ அல்லாட்ட கேளு. அல்லாவை தவிர யாராலங்க என்னங்க, அல்லாவை தவிர வேற யாரால நம்முடைய கஷ்டத்தை நீக்க முடியும்? அல்லாவை தவிர வேற யாரால நமக்கு உதவி செய்ய முடியும்? அப்போ நீ கேட்டா நீ அல்லாட்ட கேளு, வேற யார்கிட்டையும் இந்த மனிதர்கள்ட்ட கேட்காத. ஒரு தடவை கேட்ப, ரெண்டு தடவை கேட்ப, மூணாவது தடவை கேட்டால் அவன் கோபமாயிருவான், சும்மா கேட்டுக்கிட்டே இருக்கிறாருன்ட்டு. ஆனால் மல்லம் எஸ் அலில்லாஹ் யக்லப் அலைஹி, அல்லாட்ட கேட்கலன்னா கோபமாயிடுறான்.
இந்த மனிதர்கள்ட்ட நீ கேட்டுகிட்டே இருந்தால் டென்ஷன் ஆயிடுறாங்க. இந்த முஸ்தாக் பாய்க்கு வேற வேலையே கிடையாது, சும்மா சும்மா நச்சு நச்சுன்ட்டே இருக்கிறாரு, ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, டென்ஷன் ஆயிடுறாங்க. அத்தாவாக இருந்தாலும் டென்ஷன் ஆவாங்க, அம்மா இருந்தாலும் டென்ஷன் ஆவாங்க. எத்தனை தடவை சும்மா ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கிற. ஆனால் அல்லாஹ் ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, ஒமல்லம் எஸ் அலில்லாக எகுலம், அல்லாட்ட கேட்கலன்னா கோபமாயிடுறான். கேட்டால் இந்த மனிதர்கள் கோபமாகிறார்கள், படைத்த ரப்பு கேட்காவிட்டால் கோபமாகி விடுகிறான். அப்போ அதனால தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கிட்ட என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ், இதா சால்த ஃபஸ்அலில்லா, நீ கேட்டா உனக்கு ஏதாவது தேவைன்னு நீ யார் ஏதாவது கேட்கணும்னு விரும்புனா நீ யார்கிட்ட கேளு. அப்போ இல்லை இப்படி அல்லாட்ட பேச ஆரம்பிச்சுட்டா எப்படி இருக்கும்? சொல்ல புரிஞ்சா நம்ம அவுளியாவாயிருவோம், என்ன நம்ம பெரிய இறைநேசர் ஆயிடுவோம். ம் அதான் கஷ்டமாக இருக்குது. இதா இஸ்தாந்த, அடுத்த நாலாவது என்ன சொல்கிறாங்க, நீ உதவி, உனக்கு உதவி தேவைப்படுதா, உதவியை நீ தேடினால் ஃபஸ்தைன் பில்லா, அல்லாவை கொண்டு உதவி தேடு. என்ன செய்ய? அல்லாவை கொண்டு உதவி தேடு. நீ ஒரு நீ உதவி தேடினால், உனக்கு ஒரு உதவி தேவைப்பட்டால், அது துன்யாவுடைய விஷயமா இருக்கட்டும், மறுமையுடைய விஷயமா இருக்கட்டும், உனக்கு உதவி தேவையா, நீ யாரை கொண்டு உதவி தேடு? ஃபஸ்தைன் பில்லா, நீ அல்லாவை கொண்டு உதவி தேடு. அல்லாவை தவிர வேற யாராலையும் உனக்கு உதவி செய்ய முடியாது. அடுத்து வாழம் அறிந்து கொள், வாழம் அறிந்து கொள், அண்ணல் உம்மத்தை, நிச்சயமாக ஓவர் வேர்ல்டு இருக்கிற எல்லாரும், சமுதாயம் அனைவரும், லவ் ஈஜ் தமஅத், ஒன்று சேர்ந்தால், அலா ஐ யன்ஃபஉக பிஷையின், உனக்கு ஒரு பயனை தருவதற்கு ஒன்று சேர்ந்தால், ஒட்டுமொத்த உலகமும் என்ன செய்யுது, உனக்கு ஒரு
பயனை தருவார்.
பயனை தர வேண்டும் என்று ஒன்று சேர்ந்தால், உலகமும் ஒன்று சேர்ந்தால், எதுக்கு ஒன்று சேர்ந்தால்? உனக்கு ஒரு ஒரு பயனை தரணும். அலா ஐயன் ஃபவுக ஐயன் ஃபவுக ம் உனக்கு ஒரு பயனை தருவ வேண்டும் என்று ஒன்று சேர்ந்தால், அது துன்யாவா இருக்கட்டும் மறுமையா இருக்கட்டுங்க, எல்லாரும் சேர்ந்தும் என்ன செய்கிறாங்க, பிளான் பண்ணுறாங்க, எப்படியாவது உனக்கு இதை கொடுத்துடணும் அப்படின்னாலும், லம் என் ஃபவுக பிஷையின், லம் என் ஃபவுக, உனக்கு எந்த பயனையும் தந்துவிட முடியாது. இல்லா பிஷையின் கது கத்தபஹுல்லாஹு லக்க, அல்லாஹ் லவ்ஹுல் மஹ்ஃபுல் ஏட்டிலே உனக்கு எழுதியிருந்த அந்த விஷயத்தை தவிர வேற எதையும் உனக்கு தந்துட முடியாது. அல்லாஹ் உனக்கு எழுதியிருக்கணும் லவ்ஹுல் மஹ்ஃபுல்ல, இது கிடைக்கணும், இது உனக்கு தான், இது நீ தான் அப்படின்னு உனக்கு எழுதியிருக்கணும். இல்லையா ஒன்றும் செய்ய முடியாது. என்ன செய்ய முடியும்?
அப்ப எல்லாரும் சேர்ந்து உனக்கு ஒரு பயனை தர வேண்டும். லவ் இஜ்தம அன்ன லவ் இஜ்தமாத்து என்னது வாலம் அன்னல் உம்மத்தை லவ் இஜ்தமாத், ஒட்டுமொத்த சமுதாயம் ஒன்று சேர்ந்து அலா என்ஃபவுக பிஷையின், இந்த துன்யா மறுமையுடைய காரியங்கள் ஏதேனும் ஒரு பயனை உனக்கு தர வேண்டும் என்று ஒன்று சேர்ந்து விரும்பினாலும் லம் என்ஃபவுக, இவங்க எல்லாரும் சேர்ந்து உனக்கு அந்த பயனை என்ன செய்ய முடியாது, தர முடியாது. இல்லா பிஷையின் கத்து கத்தபஹுல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு அதை எழுதி இருந்தாலே தவிர, அல்லாஹ் உனக்கு அதை எழுதி இருக்கணும் லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல. அடுத்து சொல்றாங்க பாருங்க, வ இன் இஜ்தமஉ, வ இன் இஜ்தமஉ, இந்த ஒட்டுமொத்த உம்மத்தும் ஒன்று சேர்ந்து அலா ஐ எழுர்ரூக்க, உனக்கு ஒரு இடையூறை தர வேண்டும் என்று, பிஷையின் உனக்கு ஒரு இடையூறு தர வேண்டும் என்று அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் லம் எழுர்ரூக்க, உனக்கு எந்த இடையூறும் தர முடியாது. இல்லா பிஷையின் கது கதபஹுல்லாஹு அலைக், அல்லாஹ் உனக்கு எழுதி இருக்கிறதை தவிர. அல்லாஹ் எழுதியிருக்கணும் அந்த இடையூறு உனக்கு வரணும், அந்த கஷ்டம் வரணும்னு இருந்தாலே ஒழிய மற்றவன் நினைச்சாலும் உனக்கு கஷ்டத்தை என்ன செய்ய முடியாது, ஏற்படுத்த முடியாது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாகவே சூரத்து யூனுஸ்ல நூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். குர்ஆனுடைய வசனத்தை சிந்திச்சு பாருங்க. பெரிய மாணவர்கள் ஆயிட்டீங்க, நாலா சும்பரா அஞ்சா சும்பரா வந்துட்டீங்க. குர்ஆன் ஓதும் போது அதுக்கு என்ன அர்த்தம்னு சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் எப்படி அதில் பேசுறான்னு சிந்திச்சு பாருங்க. புரிஞ்சா? நீங்கள் ஒன்றும் சின்ன மாணவர்கள் கிடையாது, அவாமுன்னாஸ் கிடையாது. கிட்டத்தட்ட நீங்கள் முக்கா ஆலிம் ஆயிட்டீங்க, கிட்டத்தட்ட பாதி ஆலிம் ஆயிட்டீங்க. நீங்கள் சர்ஃப்னாவும் படித்தாச்சு, ஓரளவு அர்த்தம் நமக்கு தெரியும், தர்ஜுமா படிச்சிருக்கீங்க, முக்கியமான சூறா தர்ஜுமா படித்தாச்சு. இதுக்கு பிறகு நீங்கள் படித்து கொடுத்தாச்சு, படிக்கலைன்ற அது நீ தலையாட்டினா அதுக்கு நான் என்ன செய்ய முடியாது. நம்ம வா வாசிக்கும் போது குர்ஆன் எடுத்து ஓதும் போது நமக்கு அர்த்தம் என்ன செய்யணும் விளங்கணும். அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கான் பாருங்க, எப்படி அல்லாஹ் எப்படி பேசுகிறான் பாருங்க, என்ன மாதிரிலாம் சொல்லியிருக்கான் அப்படின்னு நமக்கு விளங்கணும். அப்போ தான் நமக்கு குர்ஆன் மேலே ஷவுக்கு வரும், ஆசை வரும். இல்லைன்னா வராது. அல்லாஹ் என்ன சொல்றான்? வ இ யம்சஸ்கல்லாஹு பிலுர்ரின், உனக்கு அல்லாஹு தாலா ஒரு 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 கஷ்டத்தை, ஒரு நோயை, ஒரு சிரமத்தை, ஒரு துன்பத்தை என்ன செய்யறான் அல்லாஹ் உனக்கு ஏற்படுத்தினா, ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹுவ, அதை நீக்குபவன் அவனை தவிர வேறு யாரும் கிடையாது. வ இ யம்சஸ்கல்லாஹு பிலுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹுவ, ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹுவ. வ இ யுரிதுக பிஹைரின், உனக்கு அவன் நாடி விட்டால், பிஹைரின் உனக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு அல்லாஹ் நாடிட்டா, ஃபலா ராத்த லி ஃபலலிஹி, அந்த ஃபலலை தடுக்கக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. அல்லாஹு தாலா இந்த ஆயத்துல இந்த இந்த அகீதால நமக்கு ஈமான் வேணும் நம்ம வாழ்க்கையில. சொல்ல புரிஞ்சா? இந்த ஈமான் வந்துட்டாலும் நமக்கு வந்து மனசுல வந்து என்ன செய்யாது, சஞ்சலம் வராது. எதை பத்தியும் நம்ம நினைச்சு கவலைப்போம், வந்தா வரட்டும் போனா போகட்டும்னு வந்துருவோம். ஆனா இந்த ஈமான் வர்றது தான் ஒவ்வொரு அடியானுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம்.
இது இது வர்றதுக்கு தான் நமக்கு ட்ரைனிங் தேவை, சொஹபத் தேவை, நல்லவர்களுடைய சொஹபத்து தேவை. இதுதான் வரமாட்டேது நமக்கு. கஷ்டம்னா என்ன செஞ்சிட்றோம்? களி ஊற்ற ஆரம்பிச்சிடுறோம், அல்லாவே திட்ட ஆரம்பிச்சிடுறோம், அல்லாவை குறை சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அவ புரியுதா? அடுத்த ரசூல்லா இது முடிஞ்சா அவ்வளோதானே. அடுத்த ரசூ ருஃபிஅத்தில் அக்லாம் வஜஃபத்தி சுஹ்ஃப், பேனாக்கள் அதானே இருக்கு, பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது, ஏடுகள் காய்ந்து விட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் எழுதி முடிச்சாச்சு. லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல எல்லா கதா கதிரையும் என்ன செஞ்சா செய்யப்பட்டுச்சு, எழுதி முடிக்கப்பட்டுருச்சு. பேனாக்கள் என்ன செய்யப்பட்டுருச்சு, உயர்த்தப்பட்டுருச்சு. ஆ ஏடுகள் காய்ந்து விட்டது. ஓகேவா? அவ்வளோதானே.
وغير الترمذي يحفظ الله تجد أمامك.
ஓ, இன்னொரு ரிவாயத்து இருக்கா? திர்மிதி அல்லாத இன்னொரு ரிவாயத்தில் யஹ்ஃபலில்லாஹ, நீ அல்லாவை பேணி, ரஹ்மான் ரஹீம், யஹ்ஃபலில்லாஹ அல்லாவை நீ பேணிக்கொள், தஜிதுஹு அமாமக்க, அவனை நீ பெற்றுக்கொள்வாய். எங்க பெற்றுக்கொள்வாய்? உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வாய். தஅர்ரஃப் இலல்லாஹி ஃபிர் ரஹாஇ யஅரிஃபுக ஃபிஷ் ஷித்தா. என்ன சொல்றாங்க? என்னங்க சொல்றாங்க? சந்தோஷத்துல நீ சந்தோஷமா இருக்கும்போது நீ அல்லாட்ட என்ன செய்ய, அல்லாட்ட பேசு, அல்லா இடத்துல உன்னுடைய மகிழ்ச்சியை நீ என்ன செய்து கொள், வெளிப்படுத்து. ரப்ப நீ செஞ்ச நியமத்து தான், நீ செஞ்ச அருள் தான், நீ செஞ்ச கிருபை தான், உன்னுடைய ஃபலுல் தான், நீ அதை நீ சுக்குர் செய்யணும். அப்படி நீ செஞ்சனா யஅரிஃபுக ஃபி ஷித்தத், அல்லாஹ் உன்னை எங்க இது பண்ணி பார்ப்பான், நினைச்சு பார்ப்பான். நீ சித்தத்தான கஷ்டமான நேரத்தில் இருக்கல்ல, ஒரு சிரமமான நேரத்தில் இருக்கல்ல, அந்த நேரத்தில் அல்லாஹ் உன்னை நினச்சி பார்ப்பான். என்னுடைய அடியான் சந்தோஷமான நேரத்தில் என்னை மறக்கலை, இப்போ அவனுக்கு ஒரு கஷ்டம், அல்லாஹ் நமக்கு லவ் கதிர் கதிரில் இருந்தாலும் நம்ம அவனுக்கு எதை செய்யணும், அதை லேசாக்கி கொடுக்கணும்னு என்ன செய்வான் அல்லாஹ்? இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரான்ற அல்லாஹ் உசுருக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய யுஸ்ரை கொடுப்பான். உசுருக்கு பிறகு சிரமமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், துன்பமாக இருக்கும். ஆனால் அதை பொறுத்து இருக்கும் போது அதுக்கு பிறகு மிகப்பெரிய யுசுர் வாழ்க்கையில் இருக்கும். ஓகேவா? என்னம்மா?
முடிஞ்சா? அடுத்து வாலம் அறிந்து கொள், அன்ன மா அஹ்த அக, உன்னை தவறி போன ஒன்று, உன்னை உன்னை விட்டு தவறி போன ஒன்று, லம் யகுன் லியுசீபுக, அதை நீ அடைகின்றவனாக ஆக முடியாது. உன்னை விட்டு அது தவறி போச்சு, உன்னை விட்டு அது தவறி போனாலே உன் உன்னுடைய இதில் தக்தீரில் அது இல்லைன்னு அர்த்தம். அப்போ உன்னை விட்டு தவறி போனதை நீ என்ன செய்ய முடியாது, அதை அடைகின்றவனாக நீ ஆக முடியாது. குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி அப்படின்னு வருது இல்ல, எதுல வருது? சூரத்து தௌபால் ஐம்பத்தி ஓராவது வசனம் அது. நபியே நீங்கள் சொல்லுங்கள், லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா, அல்லாஹ் எங்களுக்கு எழுதிய தவிர வேறு எங்களுக்கு எதுவும் ஏற்படாதுன்னு நபியை நீங்க சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்ல சொல்றான். அடுத்து வாலம் அறிந்து கொள்ளுங்கள், இப்னு அப்பாஸ் ரெட்ட அண்ணன் நஸ்ர ம சப்ரி, சுபஹானல்லாஹ் சுபஹான். நிச்சயமாக உதவி என்பது எதனுடன் இருக்கிறது? பொறுமையுடன் இருக்குது. என்ன சோதனை வருது, கஷ்டம் வருது, பொறுமையா இரு. அந்த பொறுமையுடன் அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு கிடைக்கும். புரிஞ்சா? வலைன் சபர்த்தும் லவ் ஹைருல் லிஸ்ஸாபிரீன், அல்லாஹ் நஹல் சூரால சொல்றான், நீ பொறுமையா இருந்தா பொறுமையாளர்களுக்கு ஹைர் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். கூப்பிடுறாங்களா? ஓகே. வ அன்னல் ஃபரஜ, அன்னல் அதானே கஷ்டத்திலிருந்து விடுதலை என்பது மஅல் கர்பி, கஷ்ட கடுமையான கஷ்டத்துக்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்வான், ஒரு ரொம்ப கஷ்டம் வந்தோடனே அல்லாஹ் ரிலாக்ஸ் பண்ணி விடுவான். அப்போ அந்த ரிலாக்ஸ் இருக்கு, அப்பா அப்போ அந்த ரிலாக்ஸ் அவ்வளோ, அது ஒரு ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கும். அப்போ அண்ணல் ஃபர்ஜ, கஷ்டம் துன்பம் நீங்குவது என்பது எதனுடன் தான் இருக்கிறது? மஅல் கருபு, துன்பத்துடன் தான் இருக்கிறது. ரொம்ப துன்பம் வர்ற மாதிரி இருக்கும், அல்லாட்ட நம்ம கையேந்திக்கிட்டே இருப்போம், அல்லாஹ் அந்த கஷ்டத்தை ஒரு கட்டத்தில் நீக்குவான், நமக்கு அப்படி ஒரு ஃப்ரீனஸ் கிடைச்சிரும். அடுத்து அண்ணல் அன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், என்னது? கஷ்டத்துடன் நெருக்கடியுடன் தான் லேஸ் இருக்கிறது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இது மட்டும் தானே? அவ்வளோதானா? இன்னும் இருக்கா? அவ்வளோதானே?
இன்னொரு ஹதீஸ் இன்னொரு.
ஆ ஆ ஒரு ஹதீஸ் இருக்கு. சரி, மூணாவது மூணாவது போங்க.